இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் வஞ்சி வாஞ்சி அப்படின்றது. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் செஞ்சி அப்படின்னு போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து வாஞ்சி வஞ்சி அப்படின்றதுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதாவது வாஞ்சிநாதன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அவன் பிரிட்டிஷ்காரன் ஒருத்தன் ஆஷ் துரைன்றவனை சுட்டு கொன்ன ஒரு மாவீரன் வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாஞ்சிநாதனுக்கு வந்து யாரும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர். சரி, வாஞ்சிநாதன்னா யார் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஈஸ்வரன் தான். என்னடா இது எல்லாருக்குமே ஈஸ்வரன், செஞ்சினாலும் ஈஸ்வரன் வாஞ்சினாலும் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி கிடையாது. வாஞ்சி அப்படின்றது ஆக்ஷன் ஆஃப் பனிஷிங் அப்படின்றது தான் அதனுடைய பொருள். அதாவது ஆக்ஷன் ஆஃப் பனிஷ்மெண்ட் அப்படின்றது வச்சுக்கலாம். பனிஷிங் அப்படின்னா என்னன்னா தப்பு பண்ணவனை தண்டிப்பேன், உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீ தப்பு பண்ணேன்னா உன்னை தண்டனை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்களாம் நம்மளை சொல்லி வளர்ப்பாங்க. அதாவது கடவுள் வந்து தப்பு பண்ணால் தண்டனை அப்படின்றது தான் வாஞ்சி. அப்படித்தான் ஈஸ்வரன் கூட, அதாவது ஈஸ்வரன் கூட தப்பு பண்ணால் தண்டிப்பார், அவர் வந்து எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டார் அப்படின்றது மாதிரி தான் ஒரு ஐதீகம். இப்போ வாஞ்சிநாதனுக்கு பெயருக்கேற்ற மாதிரியே ஆஸ்துரைன்றவன் நம்ம இந்தியாவுக்கு எதிராக, இந்திய சுதந்திர போராட்டர்களுக்கு எதிராக நிறைய வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறான். அவனுக்கும் ஒரு சில கோயிலை கட்டிக்கிட்டு கூட ஒருத்தன் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறான், மானம் கெட்டவனுங்க. அதுவும் சரியாக அப்புறம் போகலாம். இப்போ இந்த வஞ்சி அப்படின்றது நான் சொல்லிட்டேன். அதற்கு அர்த்தம் என்னடான்னா ஆக்ஷன் ஆஃப் பனிஷிங். அதுக்கு வந்து அவன் தப்பு பண்ணவனை தண்டிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து தப்பு பண்ணது தண்டிக்கிறதுன்றது வாஞ்சி. வாஞ்சி நாதன். நாதன்னா எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்முடைய ஈஸ்வரன் வந்து வடக்கே குடிக்கொண்டு இருக்கிறதுனால இமயமலையில், அது நார்த்தில் வடக்கே இருக்கிறதுனால தான் அவருக்கு நாதன் அப்படின்ற பெயர் வந்தது. அதனால் வாஞ்சிநாதன்ன்றது ஈஸ்வரனை தான் குறிக்கும் அப்படின்றது ரைட்டு. இப்போ நான் அதில் இன்னொரு சும்மா இப்போ நான் வந்து லாங் டியூட்டில் சொன்னேன், வாஞ்சின்னு சொல்லி இழுத்து சொன்னேன், நெடில்ல. இப்போ குறிலில் சொல்கிறேன் பாருங்கள், வஞ்சி அப்படின்வாங்க. வஞ்சின்னா இப்போ பெண்ணு அப்படின்றது அர்த்தம். சரி, வஞ்சி அவள் உன்னை அப்படின்னு சொல்லி நம்ம டி ராஜேந்தர் கூட பாட்டெல்லாம் எழுதியிருப்பார். வஞ்சி அப்படின்றது பெண்ணு. பெண்ணுக்கு எதுக்குடா அதே மாதிரி சொன்னதா வந்தது அப்படின்னா, பெண்ணும் அவ்வளோதான். அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் அவங்கள தொட்டாவோ அவங்கள வந்து டீஸ் பண்ணாவோ ஹரஸ்மெண்ட் பண்ணாவோ அவங்க வந்து திருப்பி அடிப்பாங்க அப்படின்றதுனால தான் வஞ்சி அப்படின்றது. அந்த வஞ்சி அப்படின்றது பெண்ணை வந்து ஒரு கிரேட்டாக சொல்கிறது. அதாவது தப்பு பண்ணவங்கள தண்டிக்கக்கூடியவங்க அப்படின்னு. அது வந்து வஞ்சி அவள் அப்படின்றது பிள்ளைங்களை கூட அதை கூட பொறுத்து வச்சுக்கலாம். எப்படின்னா பிள்ளைங்க வந்து தப்பு பண்ணால் தாய் அடிப்பாங்க. என்ன அந்த பிள்ளையை போட்டு அப்படி இன்னைக்கு அப்படி அடித்து பனிஷ்மெண்ட்டு கொடுத்து அந்த பிள்ளையை கண்டித்து வளர்த்தா தான் அது நாளைக்கு சமுதாயத்தில் பெரிய நல்ல ஒரு பிள்ளையா வளரும் அப்படின்றது தான். கணவன் தப்பு பண்ணாலும் கண்டிக்கிறது. அவங்க ஒரு மந்திரி சபை மாதிரி மந்திரியாகவே இருப்பாங்க, ஆலோசகராக இருப்பாங்க போய் அவன் கணவருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால தான் வஞ்சி அப்படின்னு சொல்லி பெண்ணை கூட சொல்கிறது. அதனால் வஞ்சி அப்படின்றது ஷார்ட் டியூடு, வாஞ்சி அப்படின்றத அதே இழுத்து சொன்னால் லாங் டியூடு. இப்போ வாஞ்சிநாதன்ன்றது ஈஸ்வரனை குறிக்கும்னு சொன்னேன். ஈஸ்வரனுடைய கேரக்டரே வந்து தப்பு பண்ணவங்கள தண்டிக்கக்கூடியவர் அப்படின்றது. அதே மாதிரி தான் வஞ்சின்றது பெண்ணும் வந்து தப்பு பண்ணவங்கள தண்டிப்பாங்க. இதில் வந்து குழந்தைகளை கண்டிக்கிறத சொல்கிறேன், புருஷனை கண்டிக்கிறத சொல்கிறேன், மற்றவங்களை எல்லாத்தையுமே கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்துல பெண் இருக்கிறதுனால, இல்லை தன்னை ஒருத்தன் டீஸ் பண்ணாவோ அவன் சீண்டுனாவோ அவங்களையும் கண்டிக்கக்கூடிய இடத்துல டக்குன்னு செருப்பு எடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அவங்கள வஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதாவது சீக்ரெட் ஆஃப் வஞ்சி வாஞ்சின்றதனுடைய விளக்கம்.